வணக்கம் திருநெல்வேலி மக்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இதுதான் இட்டேரியில் இருக்கிற சர்ச். இட்டேரியில் நிற்கிறோம். இட்டேரி சர்ச்சு பக்கத்துலேயே நமக்கு ஒரு 10 பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம அதான் பார்க்க போகிறோம். லேஅவுட்டு பேர் வந்து ஆனந்த நகர் ஃபேஸ் 1. சைட் வந்து பிரைம் ஒர்க் ஆகி விட்டது. அப்ரூவ்டு வாங்கி கொள்ளலாம். பத்திரம் போட்டதுக்கப்புறம் நீங்கள் அப்ரூவ்டு வாங்கி கொள்ளலாம். ஒரு பிளாட்டோட அளவு 3 சென்ட்டுங்க. யாரெல்லாம் பத்திரப்பதிவு செய்கிறீங்களோ அவங்களுக்கு இலவசமாக தனிப்பட்டா வாங்கி தரப்படும். பக்கத்துலலாம் பார்த்துக்கோங்க, மின்சார வசதியெல்லாம் இருக்குது. ஆங்காங்கே வீடுகள் வந்து கொண்டே இருக்கிறது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். செம்மண் பூமி. பிளாட்டோட அளவு வந்து 3 3 சென்ட். 10 பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. ஒரு சென்ட் விலை 1,90,000 மட்டும். சுற்றி பார்த்துக்கோங்க, நல்ல வீடெல்லாம் இருக்குது. மின்சார வசதியெல்லாம் இருக்குது. செம்மண் பூமி. 10 பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. நீங்கள் 2 பிளாட் வாங்கலாம், 4 பிளாட் வாங்க, பாக்ஸாக கூட 4 பிளாட் இருக்குது. பாக்ஸாக கூட வாங்கிடலாம். நம்ம சைட்டை சுற்றி வீடு இருக்குது பார்த்துக்கோங்க. டெவலப்மெண்ட் ஏரியா தான். சுற்றி வீடு இருக்குது பார்த்துக்கோங்க. இன்னும் ஒரு 2 வருஷத்தில் வீடு கண்டிப்பாக வந்துடும். சூப்பரான இடம். சர்ச் இருக்குது பார்த்துக்கோங்க. சுற்றி வீடு இருக்குது, சர்ச் இருக்குது. நம்ம ரெட்டியார்பட்டி பாலத்துலேருந்து 4 கிலோமீட்டரில் சர்ச்சுக்கு போயிடலாம். நம்ம ரெட்டியார்பட்டி பாலத்துலேருந்து 4 கிலோமீட்டர் தான் இருக்குது. நம்ம பிளாட்டுக்கு போய் நின்றுலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களுக்கு சொந்தக்காரங்களும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.